இசையமைப்பாளராக மட்டும் இல்லாமல் இப்போ நடிகராகவும் தமிழ் சினிமாவில் வலம் வந்துட்டு இருக்கவர் தான் யார் அப்படின்னு வந்து பார்த்தோன்னா ஜிவி பிரகாஷ் அவர்கள். இப்போ அவர் தன்னுடைய மனைவியை பிரிய போகிறாரு அப்படின்ற செய்தியை கேட்டதுமே எல்லோருமே வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் அதிர்ச்சி அடைஞ்சிருக்காங்க. கசிந்த தகவலால் தான் ரசிகர்கள் ரொம்பவே அதிர்ச்சி அடைந்து போய் இருக்காங்க. என்ன நடந்தது அப்படின்றத வீடியோக்குள்ளே போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். பிரபல இசையமைப்பாளர் ஜிவி பிரகாஷ் தனது மனைவி விவாகரத்து செய்ய போவதாக தகவல்கள் வெளியாகி இருக்குது. பிரபல இசையமைப்பாளராக இருந்து வரக்கூடிய ஜிவி பிரகாஷ் வெறும் இசையமைப்பாளராக மட்டும் இல்லாமல் நடிகராகவும் சில படங்கள் நடித்திருக்காரு. இவர் முதல்ல வசந்தபாலன் இயக்கத்தில் வெளியாகிய வெயில் திரைப்படத்தில் தான் இசையமைப்பாளராக பணியாற்றினார். அவரது முதல் படத்திலேயே அசத்தலான திறமையை காட்டியிருந்ததால் அவருக்கு அடுத்தடுத்து கிரீடம், பொல்லாதவன், ஆயிரத்தில் ஒருவன், ஆடுகளம், காளை, குசேலன், தலைவான்னு பல படங்களுக்கு இசையமைக்க வாய்ப்பு கிடைச்சது. கிட்டத்தட்ட பதினேழு வருடங்களுக்கு பிறகு அவருக்கு சூரரை போற்று படத்திற்காக தேசிய விருது வழங்கப்பட்டது. கடந்த இரண்டாயிரத்தி பதினைந்துல டார்லிங் திரைப்படத்தில் அவர் கதாநாயகனாக நடித்து அதன் பின் நிறைய படங்கள்ல நடிக்க ஆரம்பிச்சாரு. பாடகியுடன் அவருக்கு காதல் திருமணம் நடந்தது. பாடகி சைந்தவியை காதல் திருமணம் செஞ்சுக்கிட்டாரு. இவங்க இருவருக்குமே இரண்டாயிரத்தி இருபதுல ஒரு பெண் குழந்தை பிறந்தாங்க. இருவரது காம்போவிலையும் நிறைய ரொமான்டிக் பாடல்கள் வெளியாகி இருந்துச்சு. தற்போது இவர்கள் இருவருக்கும் இடையில கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டதாகவும் கடந்த சில மாதங்களாக இருவருமே தனித்தனியே வாழ்ந்து வருவதாகவும் ரொம்ப சீக்கிரமாகவே அவங்க விவாகரத்து வாங்க போவதாகவும் தகவல்கள் வெளியாகி இருக்கிறது மிகப்பெரிய அளவில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. எத்தனையோ பேருடைய வாழ்க்கையில வந்து பார்த்தோம்னா மிகப்பெரிய அளவில் சினிமா வாழ்க்கை அப்படின்றது வேற மாதிரியாக இருக்கு. அதையும் தாண்டி சொந்த வாழ்க்கை அப்படின்னு வரும்போது மிகப்பெரிய அளவில் அவங்களுக்கு வேதனை கொடுக்கக்கூடிய சில விஷயங்கள் நடந்துட்டு தான் இருக்கு. நம்ம நினைக்கிறது ஒன்றாக இருக்கும், ஆனால் நடக்கிறது ஒன்றாக இருக்கும். எத்தனையோ பேர் படங்களுக்காக தங்களுடைய கேரக்டர்களை ரொம்ப நல்ல விதமாக காட்டிக்குவாங்க. ஆனால் நிஜ வாழ்க்கைன்னு வரும்போது அதை உண்மையாகவே வந்து பார்த்தோன்னா அவங்க மனதளவில் வந்து வெளிக்காட்ட மாட்டாங்க, நல்லபடியாக நடந்துக்க மாட்டாங்க அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஒரு சிலர் அப்படி தான் இருக்காங்க, எல்லாரும் அப்படி கிடையாது. அந்த வரிசையில் வந்து பார்த்தோன்னா நிறைய பேர் நல்ல மனிதர்களும் இருக்காங்க. விஜயகாந்த் அவர்கள், அதே போல் விவேக் அவர்கள், எம்ஜிஆர் அப்படின்னு நிறைய பேர் நம்ம இந்த வரிசையில் சொல்லிக்கிட்டே போகலாம். இப்போ ஜிவி பிரகாஷ் அவர்கள் தன்னுடைய மனைவியை பிரிய போறாரா இல்லையா அப்படின்னு அதிகாரப்பூர்வமான எந்த விதமான தகவலும் வெளியாகலை. அவங்களே ஏதாவது வந்து இதை பற்றி பேசினால்தான் தெரியும். ஆனால் இது வந்து உண்மையாக இருக்கக்கூடாது அப்படின்னா ஜிவி பிரகாஷ் அவர்களினுடைய ரசிகர்கள் சொல்லி வந்துட்டு இருக்காங்க. என்னதான் நடக்க போகுது அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இதை பற்றின்றதை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.